உடலுறவுக்காக ஆண்களை தேடி தவித்துக் கொண்டிருக்கும் ஆண்டிகளை கண்டுபிடிப்பது எப்படி? ஆப்ஷன் ஏ ஆண்களை கண் அடுத்து உதட்டை கடிப்பார்கள். பி அதிகமாக பிட்டு படம் பார்ப்பார்கள். சி கவர்ச்சியாக உடை அணிவார்கள். டி தினமும் சுய இன்பம் செய்வார்கள். சரியான விடை ஏ பி சி டி இவை அனைத்தும். பாலில் வெல்லம் கலந்து குடித்தால் என்ன ஆகும்? ஆப்ஷன் ஏ உடல் எடை கூடும். பி வெள்ளை ஆக்கும். சி தொப்பை குறையும். டி உடல் எடை குறையும். சரியான விடை டி உடல் எடை குறையும். எந்த மாதிரி ஆண்டிகளை குனிய வைத்துதான் செய்ய வேண்டும்? சரியான விடை நாற்பது வயது ஆண்டிகள். பூண்டை தலையணை கீழே வைத்துக்கொண்டு படுத்தால் என்ன ஆகும்? ஆப்ஷன் ஏ கஷ்டங்கள் தீரும். பி கனவுகள் வராது. சி ஆரோக்கியம். டி பணம் அதிகரிக்கும். சரியான விடை சி ஆரோக்கியம். பெண்கள் உட்கார்ந்து இருக்கும்போது பெண் உறுப்பு எப்படி இருக்கும்? ஆப்ஷன் ஏ பிதுங்கிருக்கும். பி ஒட்டியிருக்கும். சி பிரிந்திருக்கும். டி வி வடிவில் தெரியும். சரியான விடை பி ஒட்டியிருக்கும். டி வி வடிவில் தெரியும்.